ஹே எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ரம்யா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பிங்க் பேபி பிங்க் சாரீக்கு வந்துட்டு ஒரு நெட் கிளாத் வச்சு ஒரு ப்ளவுஸ் வந்து சூப்பராக வந்து ஸ்டிச் பண்ணலாம். இதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு மாதிரி முந்தியில் கிரே கலர் கொடுத்துருக்காங்க. அதே கலரில் வந்து ப்ளவுஸும் இருக்குது. இந்த சாரீ பார்டர் பார்த்திங்கன்னா காப்பி ப்ரௌனில் இருக்குது. அதுக்கு மேட்ச் பண்ணி இவங்க வந்து ப்ளவுஸ் வந்து தனியாக வாங்கியிருக்காங்க. அதுக்கு நான் வந்து நெட் கிளாத் வந்து வாங்கியிருக்கேன். நெட் கிளாத் வந்து சேம் மேட்சிங் கிடைக்கல, லைட்டாக கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இருந்தாலும் நல்லா இருந்தது இது ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம். இப்போ பேக் சைடு வந்து போட் நெக் வச்சுருக்கோம். நம்ம ஸ்லீவு நெக் ரெண்டு டிசைனும் வந்து பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் டிசைன் தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். பட்டு சாரீக்கெலாம் கூட இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நார்மலாக வந்து நம்ம போட் நெக் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக வந்து நீங்கள் என்ன சைஸ் ப்ளவுஸ் தைக்கிறீங்களோ அதுக்கு போட் நெக் என்ன அகலம் வைப்பீங்களோ அந்தளவு வச்சு கட் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸோட நெக் இறக்கம் அதே மாதிரி நம்மளோட நெக் இறக்கம் என்ன அளவோ அந்த அளவு வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ லைனிங்கை வந்து அப்படியே வந்து அடித்து வந்து திருப்பிக்கலாம். கரெக்டாக வந்து ஒரே அளவாக வந்து ஸ்டிச் போட்டுகிட்டே வாங்க. அந்த 1/4 இன்ச்சு ஒரே மாதிரியே வர மாதிரி தையல் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சிந்தட்டிக் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வேணும்னா அங்கங்கே பின் பண்ணிவிட்டு கூட ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி மேலே வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நெக் வந்து we neck கொடுத்து நெட் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களோட நெக்கோட இறக்கம் வந்து நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் இறக்கி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வி ஷேப்புங்கிறதுனால நமக்கு கீழே வந்து குறுகலாக தானே இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப மேலே வச்சிங்கனாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் கீழே வந்து இறக்கி வச்சுக்கலாம், நீட்டாக இருக்கும். ஒன்றும் வந்து ரொம்ப பெருசாக நெக் இறக்கம் வந்து தெரியாது. இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம லைனிங்கோட அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த வி ஷேப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டி வந்து படிமான தையல் நம்ம வந்து ஓரத்துலேயே நான் வந்து தையல் வந்து போடலை, கொஞ்சம் தள்ளி பெரிய தையலாக போட்டிருக்கேன். நான் நெட் கிளாத் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தையல் வந்து நான் பிரிச்சிருவேன். இதுக்கு நெட் கிளாத் பார்த்திங்கன்னா நான் 1/2 மீட்ரு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நான் டபுளாக வந்து கொடுத்துக்க போகிறேன். சிங்கிளாக கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். நெட் கிளாத்தில் ஏதாவது டிசைன் இருக்குது அப்படின்னா ப்ளைன் நெட் இல்லாமல் டிசைனாக வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கோ இல்லை ஃப்ளார் டிசைன் அந்த மாதிரி ஜமுக்கி ஒர்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் சிங்கிளாகவே கொடுத்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு நெட் கிளாத் வந்து 1/4 மீட்டர் இருந்தால் போதும். இப்போ இந்த நெக்கோட இறக்கம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நார்மலாக 3 இன்ச்லேருந்து இல்லை 2.5 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து வச்சுட்டு நல்லா போட் நெக் ஷேப்புக்கு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது 2.5 இன்ச்லேருந்து 3 இன்ச் வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ரொம்ப இறக்கமாக வந்து கட் பண்ண வேண்டாம். கரெக்டாக அந்த போட் நெக் ஷேப்புக்கு வந்து நெக் வந்து கட் பண்ணிக்கோங்க. நெக் வந்து கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இது ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம இந்த பின்னெல்லாம் வந்து எடுத்துடலாம்.
இந்த மாதிரி நெட் கிளாத் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் வேணும், சாரியோட கலரில் கொடுக்கணும் அப்படின்னாலும் கொடுத்துக்கலாம். இந்த மெரூனுக்கு பார்த்தீங்கன்னா சேம் கலர் கொடுத்தது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த சேம் கலர்லேயே வந்து டிசைன் வந்து கேட்பாங்க, ரொம்ப வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து வேண்டான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இந்த சேம் கலர் நெட் வச்சு தைச்சி கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ப்ளவுஸ் பார்க்க. இப்போ நான் வந்து கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட பீஸில் வந்து நான் கிராஸாக கட் பண்ணி எடுத்து உள் சைடு வந்து நான் வச்சு தைக்கிறேன். உள் சைடு வச்சுட்டு திருப்பி வெளிப்பக்கம் வந்து தையல் போட்டுக்கலாம். நம்ம ஏன்னா நம்ம வெளியில் வச்சுட்டு உள்ளே திருப்பணும் அப்படின்னா அந்த நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணது வந்து வெளியே வந்து நமக்கு தெரியும். அதனால் உள் பக்கம் வந்து நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு திருப்பி அடிக்கும்போது மேலே வந்து அடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தெரியாது. அந்த கிராஸ் பீஸ் அப்படியே ரெண்டாக மடித்து கொடுத்துட்டு திருப்பிட்டிங்கன்னா ஒரே அளவில் மேலே வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ நமக்கு நெக் வந்து ரொம்ப சிம்பிளாக சீக்கிரம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸ்லீவும் வந்து உங்களுக்கு எவ்வளோ அகலம் தேவையோ அந்தளவு அகலம் இறக்கம் எல்லாமே வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப மேலே வரைக்கும் கேட்பாங்க, எல்போ ஸ்லீவ்லேயே வந்து ரொம்ப மேலே வரைக்கும் கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து அவ்வளோ ஃபுல்லாக வந்து நெட் கிளாத் வைக்கும்போது கை ஃபுல்லாக தெரிகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ வந்து வேணான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த சேம் டிசைனே நம்ம அப்படியே வந்து மேலே கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். இப்போ நெட் கிளாத் வந்து கீழே வந்து நம்ம வைக்கிறோம், இதுவே வந்து மேலே வச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து நம்ம கஸ்டமரோட விருப்பம் தான், அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சு கொடுத்துடலாம். இப்போ இதை வந்து அப்படியே நான் லைனிங் எப்படி பேக் நெக் வந்து நம்ம திருப்பணுமோ அதே மாதிரியே ஸ்லீவும் வந்து அடித்து நான் வந்து திருப்பிக்கிறேன். கண்டிப்பாக ஸ்மால் கட் போட்டு திருப்புங்க. ஸ்மால் கட் போடல அப்படின்னா அந்த கார்னர்லாம் கரெக்டாக வந்து நமக்கு திரும்பாது. இப்போ திருப்பி நான் இதுக்கும் வந்து தையல் போட்டுக்கிறேன். அந்த ஓரத்தில் போடாமல் தள்ளி ஒரு 1/4 இன்ச் கேப் விட்டு தள்ளி வந்து பெரிய தையலாக போட்டுக்கோங்க. இப்போ இதில் நெட் கிளாத் அட்டாச் பண்ணும்போது நான் வந்து நெட் கிளாத் வந்து உள்ளே கட் பண்ணி விட்டு ஓவர்லாக் போட்டிருந்தேன். உங்களுக்கு வந்து ஓவர்லாக் இல்லை அப்படின்னா நெட் கிளாத்தில் வந்து சுற்றியும் தையல் போட்டுருங்க, பிரியாத மாதிரி தையல் வந்து போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கட் பண்ணோம்ல அந்த பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வச்சு நம்ம வந்து தையலுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கும் பார்த்திங்கன்னா நான் நெட் கிளாத் வந்து ரெண்டாக தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ப்ளைன் நெட் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டாக கொடுக்கலாம். ஏதாவது டிசைன் இருக்குது, பூ டிசைன் இல்லைன்னா ஜமிக்கி ஒர்க் இருக்குது அப்படின்னா அப்புறம் வந்து நம்ம சிங்கிளாகவே கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டாக இருக்குல்ல, இந்த நெட்டை வந்து நான் அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பேக் சைடு கழுத்துக்கு எப்படி நம்ம பீஸ் கொடுத்தோமோ அதே மாதிரி உள்பக்கம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சு தைச்சிட்டு திருப்பும்போது அது வந்து மேலே வந்து வரணும். இப்போ இந்த பீஸெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ திருப்பி இப்படியே வந்து மேலே வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க.
இது கிராஸ் பீஸ் அப்படிங்கிறதுனால திருப்பி வந்து தையல் போடும்போது லைட்டாக அந்த கிராஸ் பீஸ் வந்து திரும்பாமல் இருக்கணும். அதை வந்து நேராக வச்சு தையல் வந்து போட்டுக்குங்க. இப்போ இதை நம்ம வந்துட்டு ஸ்லீவில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஒரு வேளை இந்த நெட் கிளாத்தை அதிகமாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கட் பண்ணியிருப்பீங்களா லைனிங்கு, அதை வச்சு கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் வச்சு அப்படியே அட்டாச் வந்து பண்ணிக்கலாம். இதுவும் வந்து ஸ்லீவும் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ஸ்லீவில் ஸ்லீவுக்கும் பேக் சைடு ரெண்டுமே இந்த சாரியில் காப்பர் கலர் வந்ததுனால நான் அங்கங்கே பீட்ஸ் வந்து காப்பர் கலரில் கொடுக்க போகிறேன். சாரீ இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்டோன் ஒர்க் கூட இதில் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சேம் ஒரே கலர் ப்ளவுஸு, அதில் டிசைன் வச்சுருக்க கிளாத்து ஒரே கலர் வச்சு சூப்பராக டிசைன் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.